நேற்று நம்ம வெளியிட்ட வீடியோவில் நம்மளுடைய ரேஷன் கார்டு தொலைஞ்சிருச்சு, நம்மளுடைய 10th 12th mark sheet தொலைஞ்சிருச்சு, இல்லாட்டி நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் யார்கிட்ட போய் அதை கேட்டு வாங்கணும், எப்படி அதை நம்ம கேட்டு வாங்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ப்ரொசீஜராக நம்ம சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து இன்னைக்கான வீடியோவில் நம்மளுடைய கிரைய பத்திரம் தொலைஞ்சிருச்சுன்னா, நம்மளுடைய மனை பட்டா தொலைஞ்சிருச்சுன்னா, இல்லாட்டி நம்ம வெளிநாடுகளுக்கு போகிறதுக்காக நம்ம வாங்கி வச்ச நம்மளுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இதை நம்ம எப்படி வாங்கணும், யார்கிட்ட போய் வாங்கணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளால போட முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கான வீடியோவில் நம்ம முதல்ல எதை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கிரைய பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்கான ஒரு டாக்குமெண்ட் ஒன்று இருக்கும். இந்த ஒரு கிரைய பத்திரத்தை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இதை யார்கிட்ட போய் நம்ம வாங்கணும் அப்படின்னா, நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கும்ல, இந்த ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல துணை பதிவாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சப் ரிஜிஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மூலியமாக தான் நம்மளுடைய கிரைய பத்திரத்தை நம்மளால புதுசாவே வாங்க முடியும். இந்த ஒரு கிரைய பத்திரம் வாங்குறதுக்கு அந்த ஒரு சப் ரிஜிஸ்டாரை நம்ம சந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொன்னா, இதுக்கு சம்பந்தமா நம்ம லோக்கல் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ஃபைல் பண்ணணும். என்னன்னு சொன்னா, என்னுடைய கிரைய பத்திரம் தொலைஞ்சிருச்சு, இதை நான் புதுசா வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா, நான் ட்ரேசபிள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நாங்க தேடியும் எங்களால் அந்த கிரைய பத்திரத்தை கண்டுபிடிச்சு தர முடியல அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் ஒரு சான்றிதழ் ஒன்று கொடுப்பாங்க. இந்த ஒரு சான்றிதழை நம்ம ஸ்டேஷன்ல இருந்து வாங்கிக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த லொக்கேஷன்ல இருக்கக்கூடிய என்னுடைய இந்த சர்வே என்ன கொண்ட லேண்டு என்னுடையது தான், இதுக்கான பத்திரத்தை நான் தொலைச்சிட்டேன், இதை நான் புதுசாக வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகளில் போயிட்டு செய்தி ஒன்றை வெளியிட சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு மக்கள் குரல் அப்படிங்கிற மாதிரியான பத்திரிகையா இருக்கட்டும், இல்லாட்டி வேற வேற பத்திரிகைகள்ல அங்கீகரிக்கப்பட்ட அரசு பத்திரிகைகள்னு சில இருக்கும். இந்த பத்திரிகையில நம்மளுடைய இடம் சம்பந்தமான தகவலை கொடுத்துட்டு இதுக்கு நான் கிரைய பத்திரம் அப்ளை பண்ண போறேன், யாருக்காச்சும் ஆட்சேபணம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளம்பரம் கொடுக்கணும். இந்த ஒரு விளம்பரம் ரிலீஸ் ஆகி 15 நாள் நம்ம வெயிட் பண்ணணும். 15 நாள் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமும் யாருமே அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, யாருமே அதுக்கு ஆட்சேபணம் தெரிவிக்கல அப்படின்னு சொன்னா, அந்த விளம்பரம் கொடுத்த நோட்டீஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு நியூஸ் பேப்பரோட இது நம்ம கிட்ட இருக்கும்ல, அந்த ஒரு நியூஸ் பேப்பரை கொண்டுட்டு போயிட்டு நம்மளுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டரி பப்ளிக், அதாவது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வழக்கறிஞர் நோட்டரி பப்ளிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட போயிட்டு 20 ரூபா பத்திரத்துல, அதாவது இப்போ 20 ரூபா பத்திரம் கிடைக்கிறது இல்லை, அதனால 100 ரூபா பத்திரத்துல நான் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் பண்ண யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு சான்றிதழை ஒன்று வாங்கணும். இது எல்லாத்தையுமே வாங்கினதுக்கு அப்புறம் இது எல்லாத்தையுமே கொண்டுட்டு போயிட்டு நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்டார் கிட்ட சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அவரு அது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு இது எல்லாமே சரிதானா, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் தானா அப்படின்னு வெரிஃபை பண்ணிட்டு நமக்கான கிரைய பத்திரத்தை அவரே நமக்கு கொடுத்துருவாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அவர் குறிப்பிடக்கூடிய நாள்ல போயிட்டு அதை எழுதி வாங்கிக்கிட்டாலே போதும். ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா மனை பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது லேண்ட் பிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மனை பட்டாவை எதுக்காக நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு இடம் இருக்கும், ஒரு பெரிய லேண்ட் இருக்கும். அந்த ஒரு இடத்துல நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு மனையை நம்ம ஒன்று வாங்கியிருப்போம். இந்த மனையோட பட்டாவை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது நம்ம கிட்ட இருந்தால் மட்டும்தான் அந்த மனைக்கான உரிமையை நம்மளால கோரவே முடியும். அப்போ இதை நம்ம தொலைச்சிட்டோம், இதை யார்கிட்ட போய் வாங்குறது அப்படின்னு சொன்னால் முதல்ல தாசில்தாரை சந்திச்சு அவர்கிட்ட ஒரு கடிதம் மூலியமா ஒரு மனு மூலியமா எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி என்னுடைய பேரில் இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த இடத்துல இந்த சர்வே நம்பர்ல என்னுடைய லேண்ட் ஒன்று இருக்குது, மனை ஒன்று இருக்குது, இந்த ஒரு மனையோட பட்டாவை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விண்ணப்பம் கொடுக்கணும். அவரு அந்த ஒரு விண்ணப்பத்தை வச்சு நமக்கு நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய விஏஓ இருப்பார்ல, அவர்கிட்ட நம்மளை மாற்றி விடுவார். அவர்கிட்ட போய் சந்திங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் மூலியமா அவருடைய பரிந்துரையின் பேர்ல நம்ம விஏஓ போய் சந்திக்கணும். அந்த ஒரு விஏஓ நம்மளுடைய மனைப்பட்டா சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாரோ அதெல்லாம் நம்ம அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னு சொன்னால் அது அவர் ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் அவரும் அதில் சைன் போட்டு கொடுப்பாரு. சைன் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய தாசில்தார் ஆஃபீஸில் இதுக்குன்னு சொல்லிட்டு மனை பட்டா தொலைஞ்சிருச்சு, வீட்டு பட்டா தொலைஞ்சிருச்சுன்னா இதெல்லாம் யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் ஒன்று தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கும். அந்த ஒரு செக்ஷனில் போயிட்டு நம்ம தாசில்தார் கிட்ட வாங்கின ஒப்புதலாக இருக்கட்டும், விஏஓ கிட்ட வாங்கின ஒப்புதலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கொண்டு போய் அந்த ஒரு செக்ஷனில் நம்ம சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அது எல்லாத்தையுமே பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நமக்கு மனை பட்டாவை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மூணாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சுன்னா அதை எப்படி வாங்குறது? ஏன் இந்த பாஸ்போர்ட் நமக்கு நிறைய நபர்களுக்கு தொலையுது அப்படின்னு சொன்னால், இதை யாருமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ டிரைவிங் லைசன்ஸ் மாதிரியோ இல்லாட்டி நம்மளுடைய பேன் கார்டு, ரேஷன் கார்டு மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம். எப்பயாச்சும் வெளிநாடுகளுக்கு போனால் மட்டும்தான் இந்த பாஸ்போர்ட்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த ஒரு பாஸ்போர்ட்டை பல நபர்கள் தொலைக்கிறவங்களா தான் இருப்போம். அப்போ இந்த பாஸ்போர்ட்டை நம்ம தொலைச்சிட்டோம்னா யாரை போய் வாங்குறது அப்படிங்கிறது எல்லா நபர்களுக்குமே தெரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் கேட்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணணுன்ற விஷயம் தெரியாது. ஏன்னா எல்லார்கிட்டயுமே பாஸ்போர்ட் இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்போ இதை யார்கிட்ட போய் வாங்குறது? நம்மளுடைய பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸ் நம்ம கிட்ட இருக்கும்ல, அந்த ஒரு ஜெராக்ஸ் காப்பியை வச்சுக்கிட்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனை போயிட்டு என்னுடைய பாஸ்போர்ட்டை நான் தொலைச்சிட்டேன், இது எனக்கு புதுசாக இப்போ வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நான் ட்ரேசபிள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தேடியும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் எல்லா டாக்குமெண்ட்டுக்குமே கொடுப்பாங்க. மிஸ்ஸிங் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸையும் காவல்துறை அதிகாரி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சான்றிதழையும் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய ஜோனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ஜோனலுக்குமே ஒவ்வொன்று இருக்கும். உதாரணத்துக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியவங்க, செங்கல்பட்டில் இருக்கக்கூடியவங்க, திருவள்ளூரில் இருக்கக்கூடிய இவங்க எல்லாருக்குமே காஞ்சிபுரத்தில் தான் ஜோனல் ஆஃபீஸ் இருக்கும். அதே மாதிரி சென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு சென்னையில் தான் ஜோனல் ஆஃபீஸ் இருக்கும். அப்போ ஜோனல் லெவலில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போயிட்டு தான் இதுக்கு நம்ம விண்ணப்பம் கொடுக்கணும். விண்ணப்பிக்கக்கூடிய நேரத்தில் நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும். அடுத்ததாக 20 ரூபா பத்திரம் இருக்கும்ல, அந்த ஒரு பத்திரத்தில் இந்த மாதிரி பாஸ்போர்ட் எந்த தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் டீட்டெயிலாக குறிப்பிட்டு இதுக்காக நான் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், ஜோனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லையும் முறையிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த ஒரு பத்திரத்தில் நம்ம டைப் பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கும். அந்த ஃபார்மேட்டில் அதை நம்ம டைப் பண்ணிட்டு நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணிட்டு நம்மளுடைய ஊரில் நோட்ரி பப்ளிக் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட போயிட்டு நம்ம சைன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை கொண்டுட்டு போயிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போயிட்டு இதை நம்ம சப்மிட் பண்ணோம்னா அவங்க இது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு ஒரு 10 நாள்லையோ 15 நாள்லையோ நமக்கு வீட்டுக்கே கொரியர் மூலியமா நம்மளுடைய பாஸ்போர்ட்டை நமக்கு அனுப்பிடுவாங்க. அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு பாஸ்போர்ட்டை வச்சு நம்ம வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யலாம். இந்த ஒரு பாஸ்போர்ட்டை நம்ம புதுசாக வாங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் அவங்களால கேட்கப்படும். அந்த ஒரு கட்டணத்தையும் நம்ம செலுத்துற மாதிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மறக்காம தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல இது தொலைஞ்சிருச்சு, இதை நான் இப்படி ட்ரை பண்ணியும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சிக்கல் இருக்குன்னா அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான பதிலையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ச்சியாக சொல்றேன். இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ச்சியாக பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.